ஐ.நா.கண்ணன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு அன்புமணி ராமதாசிடம் வாழ்த்து மற்றும் அரசு மருத்துவமனையில் அன்னதானம். சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த பசுமை தாயகம் அமைப்பின் மாநில துணை செயலாளர் ஐ.நா.கண்ணன், திருமதி ஷர்மிளா தேவி அவர்களின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருமண நாளையொட்டி பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதைத் தொடர்ந்து சென்னை எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவமனையில் ஐ.நா.கண்ணனின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு மதிய உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. கிரீன் சிட்டி அரிமா சங்க தலைவர் லயன் ரவிசங்கரன் தலைமையில் சென்னை தி.நகரில் உள்ள தனியார் ஹோட்டலிலும் மற்றும் அன்று மாலை சேலம் ஆர் ஆர் பிரியாணி உரிமையாளர் தமிழ்செல்வன் இல்லத்தில் தமிழ்செல்வனின் மனைவி திருமதி அமுதா தமிழ்செல்வன் தலைமையிலும் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐ.நா.கண்ணன் குடும்பத்தினருடன் சேர்ந்து கேக் வெட்டி தனது திருமண நாளை நண்பர்களுடன் கொண்டாடினார். முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் சி அரிமா மாவட்ட ஆளுநர் லயன் போஸ், முதல் நிலை மாவட்ட துணை ஆளுநர் லயன் ராஜேஷ் ஜோஷி, இரண்டாம் நிலை மாவட்ட துணை ஆளுநர் லயன் உதயசூரியன், அரிமா மாவட்ட செயலாளர் லயன் பிரசாத் ஹரி, அரிமா மாவட்ட பொருளாளர் லயன் சிவராமன், அரிமா மாவட்ட தலைவர் தொழிலதிபர் லயன் பி ஆர் எஸ் சரவணராஜ், ஆன்மீக செம்மல் முனைவர் லயன் சுந்தரவரதன், தொழிலதிபர் லயன் மதியழகன், கவிஞர் ஜெயபாஸ்கரன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பசுமை தாயகம் செயலாளர் பம்மல் ராகுல், கிரீன் சிட்டி அரிமா சங்க செயலாளர் lion Annamalai, lion Selvakumar, lion Pookkadai Munusamy, Medavakkam lion Pachaiyappan, PMK மாநில செயற்குழு உறுப்பினர் கூகா அரங்கநாதன், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் சோழிங்கநல்லூர் சக்கரபாணி மற்றும் உற்றார் உறவினர், நண்பர்கள், தொழிலதிபர்கள், லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், பசுமை தாயகம் அமைப்பினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருமண நாளை கொண்டாடிய ஐ.நா.கண்ணன் அவர்களை வாழ்த்தி பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி மகிழ்ந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.